இப்போ நம்ம பார்க்க போற திருத்தலம் மதுரையிலிருந்து சுமார் 71 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கும் திருக்கோஷ்டியூர் பெருமாளை தான் தரிசிக்க போறோம். இந்த பெருமாளுக்கு சௌமிய நாராயணன் என்ற பெயராகும். இந்த பதிவில் திருக்கோஷ்டியூரின் சிறப்புகளையும் யான் பெற்ற இன்பத்தை பெருக இவ்வையகம் அப்படின்னு நாம எல்லாருமே பேச்சு வழக்கில் சொல்கிறோம்ல, இதை முதன் முதலில் யாரு எந்த திருத்தலத்தில் சொன்னாங்க அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் இந்த ஊரோட பெயர் காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். இரணியகசிபு அப்படின்னு ஒரு அரக்கர் இருந்தார் இல்லையா, அவரை எப்படி பழி வாங்கணும்னு சொல்லிட்டு திருமூர்த்திகளான சிவன், பெருமாள் இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த ஊர்ல தான் ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து பேசுனதுனால இந்த ஊருக்கு திருக்கோஷ்டியூர் என்று பெயர் உண்டாയി. நாம எல்லாருமே பெருமாள் கோவில்களில் பார்த்துருப்போம். பெருமாள் கோவில்னாலே அங்கே ஒரு ராமானுஜர் சந்நிதியும் கண்டிப்பாக இருக்கும். அந்த ராமானுஜர் ஸ்ரீரங்கத்திலிருந்து நம்பின்ற ஒருத்தரை பார்க்கறதுக்காக திருக்கோஷ்டியூருக்கு வராரு. அப்படி அவர் திருக்கோஷ்டியூர்ல நம்பியை பார்க்கும் பொழுது அவர் ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை ராமானுஜருக்கு சொல்லித்தராரு. இந்த மந்திரம் ஒன்றை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது, அப்படி தெரிஞ்சதுன்னா உன்னோட தலை சிதறிடும் அப்படின்னு சொல்லி நம்பி அவர்கிட்ட சொல்றாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ராமானுஜர் என்ன பண்றாரு, நான் ஒருத்தர் இறந்தா பரவாயில்ல, இதை மக்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருக்கோஷ்டியூர் கோபுரத்து மேலே ஏறி நின்று மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அப்பதான் அவர் சொல்றாரு, யான் பெற்ற இன்பத்தை பெருக இவ்வையகம் அப்படின்னு முதன் முதல்ல சொன்னவர் ராமானுஜர் தான். இந்த ஓம் நமோ நாராயணா மந்திரத்தை மக்களுக்கு சொல்லித்தராரு. நீங்க எல்லாரும் இதை பெருமாள் கிட்ட சொல்லி நிச்சயமா சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கத்துக்கு கிளம்பி அங்க இருந்து கோபுரத்துல இருந்து மேல இருந்து கீழே விழுந்து குதிச்சிடுறாரு. இப்படி ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை மக்களுக்கு உபதேசம் செய்தவர் தான் இந்த ராமானுஜர். இந்த கோவில்ல இது மட்டும் அல்லாமல் ஒவ்வொரு மாசி மகத்தன்னைக்கும் இந்த கோவில் தெப்பத்தை சுத்தி நிறைய விளக்குகள் ஏற்றப்படுகிறது. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறிய பக்தர்கள் அனைவரும் இங்கு வந்து விளக்குகளை காணிக்கையா செலுத்துறாங்க. அதாவது தீபம் ஏற்றுறாங்க. தங்களுக்கு நிறைய கோரிக்கைகள் இருக்கவங்க அந்த வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்களின் விளக்குகளை எடுத்துட்டு போய் பூஜை அறையில வைத்து வழிபடுறாங்க. கோவில்களில் விளக்குகளை காணிக்கையா தர்றதாங்க தனி சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோபுரத்தை பார்த்தீங்கன்னா 10 அவதாரங்களும் ஒவ்வொரு சிற்பமாக இங்கே பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த கோவிலில் ஆகாச விமானம் அதையும் பார்க்க முடியும். மதுரையில் கூடலழகர் பெருமாள் கோவிலில் பார்க்க முடியும். திருக்கோஷ்டியூரில் இந்த பெருமாள் கோயில்லையும் பார்க்க முடியுங்க. இது எல்லா கோயில்கள்லையும் பார்க்க முடியாது. பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் இந்த திருக்கோஷ்டியூர் சௌமிய பெருமாளும் ஒன்று.
என்னால் மாசி மகத்தன்னைக்கு கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மித்த நாள்களில் கோவிலில் மூலவர் சந்நிதியில் இருக்க அர்ச்சகர்கள் கிட்ட விளக்கு கேட்டால் அவங்க அந்த விளக்கு நமக்கு கொடுக்குறாங்க. அதை ஒரு மஞ்சள் துணியில வச்சு நம்மளோட பூஜை அறையில வழிபட்டு வரணும். நம்மளோட வேண்டுதல்கள் நிறைவேறிய பிறகு அந்த காணிக்கையை கொண்டு போய் நம்ம செலுத்தணும். உங்களுக்கும் டைம் கிடைக்கும்போது நீங்களும் இந்த பெருமாளை ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிச்சயமா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.